சின்னதாக ஒரு விளக்குற வீடியோ போட்டிருந்தோம். அதுலேருந்து நல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேருந்து நல்லா சப்போர்ட்டு. இது வந்து விளக்குற ஹெர்பல் பொடி. தேவைப்படுறவங்க வந்து ஃபஸ்ட்டு கமெண்டில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் போட்டுறேன். அதில் தேவைப்படுறவங்க வந்து மெசேஜ் பண்ணியா ஃபோன் பண்ணியா ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மகிட்ட எல்லோரும் கேட்குறது என்னென்னா, சமையல் வீடியோ போட்டுட்டு உங்களால் எப்படி பாத்திரம்லாம் வந்து ஈஸியாக சுத்தம் பண்ண முடியுதான்னு கேட்குறாங்க. அதுக்குத்தான் நான் வந்து சீயக்காய், ஆரஞ்சு தோல், எலுமிச்சம்பழம் தோல்லாம் போட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சிருக்கேன். இதை வந்து தேவையான அளவுக்கு நம்மளுக்கு போட்டு அதில் வந்து நல்லா தண்ணியை ஊற்றி தண்ணியை கலந்து நல்லா கரைச்சி லிக்விட்டாக கரைச்சிட்டோம்னா நல்லா விளக்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து கோழி வளர்க்குறதுனால இந்த தண்ணி விளக்குற தண்ணியெல்லாம் வந்து கோழி குடிக்கிற மாதிரி செடிக்கு போகிற மாதிரி தான் விட்டுருக்கோம். அது வந்து பாதுகாப்பாக இருக்கணும்னா நாங்கள் வந்து இந்த வேலை பார்த்தா தான் அது கரெக்டாக வருது. அதனால தான் வந்து நம்ம கைக்கும் பாதுகாப்பாக இருக்கும், மண் நிலத்துக்கும் பாதுகாப்பாக இருக்கும், நம்ம வளர்க்குற ஜீவராசிகளுக்கும் பாதுகாப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா தண்ணியாட்டம் அது கரைச்சாச்சு. கரைச்சிட்டு நல்லா தேங்காய் மஞ்சியை வச்சு நல்லா பாத்திரத்தை வந்து சுத்தமாக விளக்கிக்கலாம். இதை வச்சு விளக்கணும்னா எவ்வளோ பாத்திரம் விளக்குனாலும் கஷ்டம் இல்லாமல் விளக்கிக்கலாம். ம்.